ஊர்லேருந்து வந்துட்டு இருக்கோம் காரில். எட்டு மணிக்கு எனக்கு கண்ணு மூடுற மாதிரி இருக்குது. நான் சொல்கிறேன் எனக்கு தூக்கம் வருது, விழுப்புரத்தில் ஃப்ரெண்டு வீடு இருக்குது, தூங்கிட்டு காலையில் போகலாம். இத்தனைக்கு சனிக்கிழமை இரவு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இல்லைங்க எப்படியாவது போயிடலாம், பெட்ரோல் பங்கில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரம் தூங்குங்க. நான் தூங்கினேன், மூஞ்ச கழுவுனேன், திரும்ப வண்டி எடுக்கிறேன், திரும்ப தூக்கம் வருது. சொல்கிறேன் இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு டீ குடிங்க, திரும்ப தூக்கம் போயிடுன்றாங்க. மூணு தடவை சொல்கிறேன். பெருங்கல்தூர் வரும்போது விபத்து. நான் எண்பதுல போயிட்டு இருக்கேன், நூற்றி இருபதுல வந்து ஒருத்தன் இடிக்கிறான். இடிச்சோன்னே நான் காலினே நினச்சிட்டேன். பிள்ளைங்க சுருண்டு உருண்டு கீழே விழுது, மனைவி தூக்கத்துலேருந்து எழுதி கத்துறாங்க, எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ நான் சொல்கிறேன் இது நடக்க போகுதுன்னு நான் சொல்கிறேன், ஆனால் நீ அதை கேட்கல. இப்போ இதானே நடந்தது. அடிப்பட்ட பிறகு எனக்கு அறுபதாயிரம் ரூபாய் செலவு காருக்கு. எங்கள் அண்ணன் நான் சொன்னா கேட்குறாரு, எங்கள் அக்கா நான் சொன்னா கேட்குறாங்க. ஆனால் மனைவி கிட்ட இருந்து அந்த அங்கீகாரம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இல்லை, அது எவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்குது, இவ்வளோ சொல்லும் புரியலங்கிறது உங்கள் மனநிலை எவ்வளோ இரிட்டேட்டிங்.
பெண்கள் அழுதுட்டா அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. ஆண்களுக்கு அழுறதுக்கு கூட ஒரு தைரியம் வேணும், அது கூட நமக்கு வரல.